வணக்கம், நான் doctor Charles Premkumar, co founder of Charli Foundation. Charli Foundation two thousand ஃபிஃப்டீன்லேருந்து special children and orphan கிட்ஸ்க்காக சில நல்ல ஒரு சோஷியல் சர்வீஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதம் இந்த நானூற்றம்பதுக்கு மேற்பட்ட இந்த special children and especially orphan கிட்ஸ்க்காக jingle and mingle அப்படிங்கிற ஒரு கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நிகழ்ச்சியை சிறப்பாக நம்ம செயல்படுத்திட்டு வர நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். இந்த நிகழ்ச்சியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, டிஃப்ரெண்ட் ஹோம்ஸ் உள்ள நானூற்றம்பது கிட்ஸில் யார் யாரெல்லாம் வெளியில் கூட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு போய் ஒரு பெரிய ஷோரூமில் அவங்கள விட்டு அவங்களுக்கு பிடிச்சமான ட்ரெஸ்ஸஸ், ஆக்சசரிஸ்லாம் வாங்க வச்சு அவங்க ஒரு நல்ல ஒரு ஆம்பியன்ஸ் உள்ள ஒரு வென்யூக்கு அழைச்சிட்டு போய் அவங்களோட சேர்ந்து அந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுறது தான். அவங்களுக்கு நிறைய ஸ்போர்ட்ஸ் வச்சு கிஃப்ட்ஸ், அவங்களோட டேலண்ட் ரெகக்னிஷன், ஒரு நல்ல பஃபே டின்னரோட மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை கொடுத்து மீண்டும் அவங்களோட ஹோம்ல அவங்கள சந்தோஷமா நம்ம கொண்டு போய் ட்ராப் பண்ணுவோம். ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை, நாளைக்கு நம்ம வாழ்க்கை இதே மாதிரி மாறுங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு விதைக்கணும்னு சொல்லி தான் இதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்களை போன்ற பல்வேறு நபர்களுடைய உதவியோட தான் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செயல்படுத்திட்டு வரோம்.
இந்த அருமையான நிகழ்ச்சி நடத்துவதற்கு ஒரு குழந்தைக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் ஆகும்.
அவங்க ட்ரெஸ்ஸஸ்லேருந்து ஆக்சசரிஸ்லேருந்து கிட்டு, அவங்க கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்ததற்கு. ஸோ நீங்கள் ஒரு கிட்டுக்கோ பல பேருக்கோ நீங்கள் உதவி பண்ணலாம். இல்லை நீங்கள் ஒரு பொருளாக வாங்கி கொடுக்கணும் பண்ணலாம். இல்லை ட்ரெஸ்ஸை ஸ்பான்சர் பண்ணலாம், ஃபுட்டு கொடுக்கலாம், அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணலாம், இல்லை அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கோ அவங்களுக்கு மியூசிக்கோ ஏதோ ஒரு ஹெல்ப் நீங்கள் பண்ணலாம். இல்லை நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் யாரோட நினைவாக இந்த நிகழ்ச்சி மொத்தமாகவே நீங்கள் எடுத்து பண்ணாலும் you're most welcome. So உங்கள்கிட்ட எங்களுடைய வேண்டுகோள் என்னென்னா, இந்த நிகழ்ச்சிக்கு உங்களான சப்போர்ட்டை பண்ணுங்க, நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளுங்க, அந்த குழந்தைகளை உற்சாகப்படுத்துங்க, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுறதுக்கு நீங்களும் எங்களோட சேர்ந்து உறுதுணையாக இருங்க. சார்லி ஃபவுண்டேஷனுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய கான்ட்ரிபியூஷனுக்கு டுவெல் ஏ ஏடிஜி எக்ஸம்ஷன்ஸ் இருக்கிறனால உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் உண்டு. நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பொருள் உதவிக்கோ பண உதவிக்கோ உங்களுக்கு முறைப்படி உங்களுக்கு அதுக்கான ரிசீப்ட்ஸ் கொடுக்கப்படும். So I make this appeal for you to help the kids. Thank you very much.